சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதிகளில் ஒரே நாளில் ஆறு கிராமங்களில் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயில் மதிப்பீட்டில் பதிமூன்று புதிய அரசு அங்கன்வாடி கட்டிடங்கள் மற்றும் பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்லம்பட்டு, கொசப்பாடி, அரசம்பட்டு, பூட்டை, ஊராங்கனி, மல்லாபுரம் என ஆறு கிராமங்களில் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பத்து அங்கன்வாடி மைய கட்டிடங்கள், நான்கு பள்ளி கட்டிடங்கள் மற்றும் மூன்று நூலக கட்டிடங்கள் என மொத்தம் பதினேழு கட்டிடங்களை திறந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து திறந்து வைத்தார். ஒரே நாளில் ஆறு அரசு கட்டிடங்களை திறந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர உத்தரவிட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினருக்கும் ஆறு கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். மேலும் விழாவில் பேசிய சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தா உதயசூரியன், பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பிரதமர் மோடி பதினைந்து லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் போடுகிறேன் என்று சொன்னார். ஆனால் இந்நாள் வரை பதினைந்து ரூபாய் கூட போட முடியவில்லை. மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும். அனைத்து தரப்பு மக்களும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்றால் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் வழிவந்த மாண்புமிகு நமது முதல்வர் தளபதியார் அவர்கள் வழியில் பின்பற்றினால் மட்டுமே சமூக நீதி காக்கப்படும் என்றும் பேசினார்.
ராமச்சந்திரன் ஒன்று வந்துச்சு, அதை கலைஞர் கண்டுபிடிச்சி தான் அந்த டேங்க்லாம் கட்டி கொடுத்தாங்க. ஆனால் இப்போ பத்தாண்டு காலமாக அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுறதில்ல, குடிநீர் வடிகால் வாரியம் சரியாக செயல்படுறதில்லை. ஆகவே நம்ம முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி ஆதிதிராவிட பகுதியாக இருந்தாலும் சரி, ஊர் பகுதியாக இருந்தாலும் சரி, பழைய டேங்குகளை அகற்றிவிட்டு புதிய டேங்க் கட்ட வேண்டும். இப்போது மக்கள் தொகை அதிகமாக பெரு பெருகுவதனால் அறுபதாயிரம் லிட்டர் இருக்கும், அது பத்தாது, ஒரு லட்சம் லிட்டராக தர வேண்டும், எண்பது லட்சம் லிட்டராக தர வேண்டும் என்று நீங்கள் அதற்கு இசையளிக்க வேண்டும் என்று சொன்னதனுடைய அடிப்படையில் தான் இந்த மூன்றாண்டு காலம் முப்பத்தி மூணு மாத காலத்தில் இன்றைக்கு நம்ம தொகுதியிலே கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு டேங்க், உங்கள் தொகுதியிலே அறுபத்தி ரெண்டு டேங்க் இந்த மாதிரி டேங்க் ஓய்ச்சி டேங்க் கட்டி கொடுக்கின்ற கட்டி கொடுத்திருக்கின்ற பெருமை இன்றைய முதலமைச்சர் தளபதி அவர்களை சாரும் என்பதை பெருமையோடு இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே போல இந்த தாய்மார்கள் எல்லாம் பெண்களுக்கு உரிமை திட்டம் என்று சொல்லி ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குற நிகழ்ச்சி உருவாக்கி தந்திருக்கிறார். இது ஏன் பொண்டாட்டி கிடையாது, சேர்மனும் கிடையாது, வீடியோ கிடையாது, ஒரு லட்சம் வாங்குற அவருக்கு கிடையாது, அந்த அம்மா வீடியோ அவங்களும் கிடையாது, அதே மாதிரி ஒன்றிய செயலர் கிடையாது, டிராக்டர் வச்சிருக்கக்கூடாது. வாய்ப்பு கலைஞர் தளபதி எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுப்பார். ஆனால் இது போன்ற வாய்ப்பு கிடைப்பதற்கு காரணம் உங்களை போன்றவர்களெல்லாம் அதுக்குத்தான் காரணம். அப்போ பேசும்போது சொன்னாங்க, பத்தாண்டு எதிர்கட்சி தலைவர் அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தவர் எதிர்கட்சி முன்னாடி உட்காந்துருக்காரு, முதலமைச்சர் பின்னாடி உணவு.
எல்லாத்தையும் ரெடி பண்ணுறேன்.